ரைட், வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அக்கா எப்படி இருக்கிறீங்க? அம்மா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், எல்லாருமே நல்லா இருக்கு.
எல்லாம் எப்படி இருக்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கணும். நாங்கள் நல்லா இல்லை, சேடாக இருக்க.
ஏன் அப்படி?
காலம் இருந்து ஓடி ஓடி எல்லாம் ஆகல. எங்களுக்கு என்ன தேவைப்படுங்க இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு?
என்ன வேணுமோ அதெல்லாம் ம்
என்ன ஒன்று தருவீங்களா? உண்மையாவோ? வீட்டுக்குள்ள எல்லாம் கிடக்கும் எல்லாமே.
ஓட வண்டி தருவோம் தானே.
ஓட பண்ணி தருவீங்க, அதுக்கு நாங்களும் ஓட பண்ணி சாப்பிடுவோமே. சரி, ஓகே. அக்காட பேர் என்ன? மலரா? என்ன மலர்? ரோஜா மலரா அல்லது செவ்வந்தி மலரா?
ராசமலை
ராச மலர். நல்ல காலம் வாச மலர்னு வைக்கல. சரியா? அப்ப ராஜ ராஜ மலர். எல்லா மலர்களுக்கெல்லாம் ராசா அப்படியா?
அது தெரியல.
அது தெரியல, பட் அப்படித்தான் இருக்கு பார்க்க.
அப்படியா? அப்படி இருந்தா சரி.
ராசாத்தி மாதிரி இருக்கீங்க. சரி, ஓகே. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நாங்கள் வாழ்த்துறோம். இந்த பிறந்த நாளில் வந்து நீங்கள் மறக்கூடாது. அந்த பிறந்த நாளை வாழ்க்கையில மறக்கவே கூடாதுன்னு எங்களை அனுப்பி விடுறோம். மறப்பீங்க? மறப்பீங்க இல்லைன்னு வங்கட மூஞ்சியெல்லாம் மறக்கிறோமா இடக்க அப்படியா?
இல்லை இல்லை.
சரி, அப்போ முதல்ல மலர் அக்காவுக்கு ஒரு அருமையான கேக் உண்டு. சரியா? சாக்லேட் கேக் உண்டு. இரண்டு அக்காவும் சாக்லேட் கலராக இப்போ கொஞ்சம் வெள்ளையாக வந்துருக்கீங்களா?
Thank you.
சரி, அப்போ கொஞ்சம் சாக்லேட் கலர் தான். அப்படியே
அப்போ அப்படி, இப்போ அப்படி.
ஒரே தான் இருக்கீங்களா? சரி, ஓகே. ஆனால் சாக்லேட் கலர் தான் எங்களுக்கு விருப்பம். சரியா? ரைட். அப்போ மானுரம்னு சொல்லுவாங்க என்ன, அப்படித்தானே? பயப்படாங்க, உங்களுக்கு செய்யமாட்டான். இப்போ கடைசி ஆட போறீங்க, மிக்கியோட பிறகு ரெண்டு மிக்கியே கொண்டு தான் நினைக்கிறீங்க. ஆட வேணும். ஆ, ஆடத்தான் வேணும். நீங்களும் தானா?
பக்கத்துல நிக்கிறவங்க ஆடுவாங்க.
எல்லாருமோ எல்லாரும் ஆடத்தான் வேணும். சரி, ஓகே. கேக் பிடிச்சிருக்கா அப்போ? ரைட். அப்போ ஹாப்பி பர்த்டே மலர் என்று போடப்பட்டிருக்கு. அப்போ முதலாம் தேதி பிறந்துக்கிறீங்க என்ன? பிறகு என்ன முதலாம் தேதி ராஜ நம்பர், அதிகார நம்பர். பிடிச்சதை பண்ணியது பிடிவாத குணம் இருக்கும் ஏன்னா அப்படித்தானே? சரி, ஓகே. அதே மாதிரி சம்பிரதாயபூர்வமாக உங்களுக்கு என்னென்னு வந்தது அப்படி தூக்கி கொடுங்க பாப்போம். உங்களுக்கு சாரி வச்சு அதில் தாம்பூல தட்டு மாதிரி வெத்தில பாக்கு எல்லாம் அடிக்க அப்படி அழகா வந்திருக்கு. ரைட். வா, அப்படி கீழே வைங்க, கொஞ்சம் பாரமாக இருக்கும். சரி, ஓகே. பிடிச்சிருக்கா? அதில் சாரி இருக்கு பார்த்தீங்களா? பாத்தீங்க, நல்லா இருக்குண்ணே. உங்களுக்கு பெரும்பாலும் இந்த லைட் கலர்ஸ் எல்லாம் விருப்பமா? பிளாக் கலர்ஸ் பெருசாக பிடிக்காது அப்படி? ஆ, சரி, ஓகே. அப்போ பழங்கள் வந்தாச்சு, சாரி வந்தாச்சு, இன்னொரு கிஃப்ட் முன்னாடி இருக்கு. நான் தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேணும் யாரு கொடுத்தாங்க பின்னாடி அப்படி.
அப்படியா?
யாரு யாரு கொடுத்தது?
எங்க இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு ஆக்கள் நிறையவா?
ம்
எங்க கெஸ் பண்ணுவா அப்பா.
நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன் எங்க இருந்து வந்திருக்கேன்னு.
எங்கேருந்து வந்தாண்டா?
ஸ்ரீலங்காவில இருந்தா இல்ல
ஓகே, ஸ்ரீலங்கால யார் நிற்கிறேன் உங்களுக்கு?
நீங்க சொல்லுங்களேன் எங்க இருந்து வந்திருக்கேன்னு
வந்தது இங்கே தான் வந்துச்சு, ஸ்ரீலங்கால தான் வந்துச்சு.
சொல்லுங்க மேடம்.
ஏ நான் அட்ரஸ் சொல்லி பேருன்னு சொல்லி ஜோலி இல்லை.
தம்பி ஃபேமிலி.
ஓகே, எங்கே யாப்பா நிற்கிறோமா
ம் இப்போ இல்லை,
இப்போ? எங்க என்ன எங்களுக்கு பிடிக்கா தெரியும், உங்களுக்கு தம்பி இருக்கிறது நீங்கள் சொல்ல தானே தெரியும். இப்போ
என்ன தெரியல.
தெரியலையா?
ம்
கெஸ் பண்ண முடியா இருக்கா? இப்போ நிறைய பேர் நீங்களே இப்போ தம்பி குடும்பம் இல்லைன்ற நீ வந்தது இங்கே தானே.
அதானே சொன்னேன் தம்பி ஃபேமிலி என்று.
தம்பி எங்கே நிற்கிறார்?
அமெரிக்கா
ஓ, அமெரிக்காவில் தம்பி இருக்காரா? பிரசிடன்ட் பழக்கம், அமெரிக்கா பிரசிடன்ட். சரி, அந்த ரெண்டு முக்கிய விளையாடுங்க போனால் தான் கேட்டேன். சரி, ஓகே, அது கொடுத்த தம்பி இல்லை, வந்தது கிஃப்ட் எல்லாம் இங்கே தான் வந்துச்சு, அமெரிக்காவில தெரியல.
ஸ்ரீலங்கால இருந்து தட்டிக்குளம்
ஆமாம், பர்டிகுலராக நிற்கிறது.
ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ம்
ஏன் இவ்வளோ வைக்கப்படுறீங்க ஸ்டார்ட்ல இருந்து? அணியாது வைக்கப்படுற மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஸ்ட்ரைட் போட்டா என்ன பார்க்காதீங்க, என்ன பாருங்க. ஆ இப்போ சொல்லுங்க.
தெரியல,
பர்டிகுலர் இருக்கணுமா? ஃப்ரெண்ட்ஸ் மேரா எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்?
என்ன தெரியல சொல்லுங்க நீங்க.
நீங்கள் கெஸ் பண்ண வேணும், கண்டுபிடிக்கலாம் வேணும். கண்டுபிடிக்காம அப்படி தாரேன் நாங்கள் பரிசு எல்லாத்தையும். சொல்லுங்க.
இது என்னன்னு சொல்ற, தம்பிண்ட வைஃபிண்ட
ஆ, தம்பின்ற வைஃபின்ற
உறவுகள்.
உறவுகள் கொடுத்துருப்பேன். ஓ, தம்பி இல்லை இப்போ தம் ஆ தம்பி இல்லை இப்போ தம்பின்ற வைஃபின்ற உறவுகள் கொடுத்துருப்பேன்.
ஓ போயிட்டு தம்பிண்ட வைஃப் அடுத்தது
எங்கெல்லாம் சுற்றி சுற்றி வரீங்க. சரி, என்ன கிஃப்ட்டும் இருக்கு. சரி, அதே இருந்தால் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் நினைக்கிறேன். எப்படிங்க? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குது.
ரிங்.
ஒரு அழகான தங்க மோதிரம். சரியா? ஒரு தங்க மோதிரம் மலருக்காக வந்திருக்கு. மகிழ்ச்சியா? ஹாப்பி தானே?
சரி
சரி, இப்போ கேஸ் பண்ணுங்க யாருண்டு.
சொன்னேனே தம்பிண்ட குடும்பம் வந்து
இது என்னடாப்பா திருப்பி திருப்பி தம்பி எனக்கு தம்பி அமெரிக்கா நினைக்கிறேன்னா வந்தது கிஃப்ட்லாம் இங்கன்ற எல்லா கிஃப்ட்டும் வந்தது இங்கே.
அவங்கள்ட்ட இருந்தா இது வந்திருக்கு.
வேறு யாரும் கொடுக்க மாட்டோமோ? அந்த அவாக்கு என்ன பேர்?
யாரு சாலியா செய்திருக்கலாம்.
அவாக்கு ஓ, அவா செய்ய மாட்டாவோ?
ஆனா இதை நான் சொல்றேனே.
ஆ இல்லை, சாலியக்கா உங்களோட பேர் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? சாலியக்கா சாலியக்காவும் சாலியக்கா நான் காசு பண்ண சேர்ந்து தான் இவ்வளோ செய்யல.
சரி அப்ப என்ன தெரியல, நான் எங்க கேசிங்க அப்படி
தெரியல உங்களோட கேசிங்க அப்படி அதை தாண்டி எங்கேயும் போகாது. அல்ல போறானுங்க. அட ஒரு வாட்டியா இல்லை, அட்லீஸ்ட் என் பேராவது சொல்லியிருக்கலாம்ல. அதான் அதைத்தான் நான் கேட்டிருக்கேன்.
அந்த கிஃப்ட் வந்துட்டது. அப்ப அங்க இருந்து வேற சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் தான் சொல்லுவேன் நீ. சரி ஓகே ஓகே, நான் கேக் கட் பண்ணுவேன்.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்.
நீ உங்களோட காய்ச்சி வேலை இல்லை.
அப்படியா?
ஆ ஓ எனி காய்ச்சி என்ன சார் நீ சொல்லிட்டீங்க யாருன்னு? உங்களுடைய தம்பி அகிலன் என்ன, அவரும் அவருடைய மனைவி தனுஜாவா, ஆ அவங்களும் சேர்ந்து தான் இந்த மாதிரி செய்தது.
ம் ம்
கிட்டத்தட்ட குடும்பமாக பண்ணாங்க, மிஸ் பண்ணுறாங்க அவ்வளோ தான். நீ சொன்னீங்க இங்கே இருந்தான்னு சொல்லி இப்போ தூரமாக போயிருக்காங்க. அமெரிக்காவில் இருந்த வெளிநாட்டில் போனால் அப்படித்தான் உறவெல்லாம் மிஸ்ஸிங் வீல் நிறைய வரும்.
ம்
சரி, அப்போ உங்களுடைய பிறந்த நாளுக்கு ஒரு அழகா இப்படிலாம் இவரையும் கொடுத்தது இல்லையா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, அதனால் எங்களுக்கு அது ஸ்பெஷல் கிஃப்ட் நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கும். சரி ஓகே, அப்போ எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா?
ம்
எது ரொம்ப பிடிச்சது அந்த கிஃப்ட்டில்?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் ஸ்பெஷலாக. சாரியா, பழங்களா, கேக்கா, இல்லாட்டி மோதிரமா?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
அது என்ன அப்படி சொல்ல எங்களை ஒன்றை சொல்லுங்க.
இது பிடிச்சிருக்கு.
மாம்பழமா? எப்படி எல்லாம் நினைச்சேன் நான் உங்களை, கடைசியில் மாம்பழத்துக்கு அடிமாயிட்டீங்களே. சரி ஓகே, ஏதோ மாமரம் வரை கிடக்குது, ஏதோ இல்லாட்டிக்கும் பரவாயில்ல. ரைட், வாழ்த்துக்கள் அக்காட்சி. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும், நினைக்கிற காரியம் இடம்பெறட்டும். இந்த பிறந்தநாள் உங்களை மறக்க முடியாது இருக்கட்டும். நல்லா உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி பல்கி பெருகட்டும். சரியா? ரைட், ஏதாவது சொல்ல போறீங்களா தம்பிக்கு? எதிர்பார்த்தீங்களா அப்படி செய்வாருண்டு?
தம்பி குடும்பத்துக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆ இத்தனை என்னுடைய உரையை முடிக்கிறேன். அப்படியா? அக்கா ரொம்ப ஜாலி போல, ரொம்ப ஜாலி போல. நிறைய ஜோலிகள் இருந்தாலும் ஜாலி தான் இருக்கான், பரவாயில்ல.
நாளே
சாலி. சரி ஓகே, உங்களுக்கு மகிழ்ச்சி இல்ல அவ்வளவு காணும்.
ஓகே
அதுக்காகத்தான் வந்து சிரிப்பு பார்க்கறது அவ்வளோ. நான் வரும்போது சிரிப்பு காணல, வந்தா அப்புறம் சிரிப்பு இருக்கு, அதுவே காணும்.
வேற கொட்டேன்னு சொன்னேன். ஹாய்
அழுதாவ அதான் அது மட்டக்களப்பு ஃப்ரெண்டா?
சிவண்ணா,
ஐயோ இல்ல, இதுதான் பெரிய சர்ப்ரைஸ் போல. அப்படியாக்கா?
அதான் பெரிய சர்ப்ரைஸ்.
சரி ஓகே, வாங்க, நான் ஹாப்பி பர்த்டே பாடிடுவோம் அக்காவுக்கு. அக்கா அந்த சிரிப்பு போறது கிடையாது, அக்கான்னு பாடி ஓடிடுவோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear மலரக்கா, happy birthday to you. மாங்கல்யம் தந்துவானே
அதானே.
கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே. இந்த ஆறாடி மிக்கி போயிருமா? ஆடணும் இல்ல அஞ்சு சும்மா ஆடக்கா. அப்ப மலரக்கா ஆட மாட்டீங்க. சாலியாக்கா வாங்க ஆடுங்க.
ஆட மாட்டீங்க நீங்களும் அப்ப? ஆட மாட்டீங்க அப்ப நீங்களும்?